பல பல விஷயங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விசிறு வலையில் மீன் பிடிக்கிற திருவிழாவை தாங்க பார்க்க போகிறோம். எனக்கு பார்க்குறதுக்கு அப்படி தான் தோணுச்சு. என்ன காரணம் அப்படின்னா பாலம் நெடுக்க ஏகப்பட்ட பெரு விசிறு வலையை வச்சு மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா விதவிதமான மீன்கள், கெளுத்தி மீன், மடவாக்கெண்டை, பப்பை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மீன்கள் நெடுக்க பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வேற லெவல் இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Village Cooking Vadagal Facebook பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இதுதான் நாங்கள் பூச்சி மடவான்னு சொல்றது.
இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரே ஒரு ஷேரு உங்கள் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள்.
பூச்சி மடவா, பூச்சி மடவா. ஆ ரைட்.
எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவும் ஆர்வமாக இருக்கும்.
ஆனால் வந்து வலை அந்த அளவுக்கு சக்தி வச்சிருக்கீங்க போல.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்படிதான் பெருமையா சொல்றா அப்படின்னு நினைச்சேன்.
வயசு என்ன அன்னைக்கு பிடிச்ச ஒரு 3 கிலோ.
மீன் பிடிக்கிறதுக்கு முன்னாடியேவா?
எடுத்துடா இதெல்லாம் உள்ள எடுத்துடா. எடுத்துடா மனம் மீன்டா.
நல்லா மொட்டனை கழுத்தியேன்.
ஆ ஓ அங்கே பாரு.
ம்
80 86.
ம் போடுங்க. நல்லா.
8 மணியா இருந்தாலும் வீட்டுக்கு வரது இல்லையா?
ஓகே ஐயா. இன்னும் நம்ம இதில் சொல்லுவாங்கன்னா பொடி மீன் தானே சொல்லுவாங்க. அது
பச்சை பிடிக்கல
ஏ கத்துது, சூப்பராக கத்துதுப்பா.
கிச்சான்.
கிச்சான்.
இதுதான் இது சங்கராவா?
சங்கரா இல்லை, இது வந்து செத்தக்கண்ணன்னு சொல்லுவாங்க. செத்தக்குட்டி.
வேற எவ்வளோ பெருசா
நல்ல சைஸ், நல்ல ஒரு சைஸான மீனாக தான் இருக்குது.
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு இந்த மீன். இதுக்கு கீரை நிறைய இருக்கு சத்தக்குட்டி. இது கொத்தாரா தூண்டிய சாமானியமா இது முயற்சி எப்படியே இங்க பாருங்க, கொத்தி ஏதோ ஜோடியா வந்துருக்கு போல இருக்கு ரெண்டும்.
ஆமாம், இதை மேய்ஞ்சிட்டு இருந்துருக்கு.
எல்லாம் எல்லாம் சேர்ந்து மூணு இருக்குப்பா. அதான் குட்டி ஒன்று.
ஏறு பண்ண தண்ணி போடுங்க.
ஆ, நல்ல படம் வச்சுருங்க.
கூட்டமாக தான் வரும். ஆனால் அது
ஆமாம்,
மடம் மட்டும் கூட்டமாக தான் நிற்கும்.
இதெல்லாம் நார்மல் சைஸ். நாங்கள் இதெல்லாம் தூண்டிலே பிடிச்சிருக்கோம். இதை விட பெருசுலாம் நல்லாயிருக்கும்.
மழை குழம்பு பெருசாக.
மீன் பார்த்தாலே
சரிங்களா?
எடுத்துங்க எடுத்துங்க.
ஆசையாக இருக்கும் வாங்கணும். இது கொடுவா.
மீன் இருக்கா பாரு. ஒரே ஒரு மீன் மட்டும் வாங்குச்சு. மீன் இருக்கா பாரு, தூக்காத.
அதுதான் நானும் சொல்கிறேன், இருக்கு பாரு புடி.
நெருக்கிடா
உடா புடி,
நெருக்க போய் நான் என்ன பண்ணுறேன்? முள்ளு உடைக்கிறேன்.
தண்ணிக்குள்ளே உடச்சி போடு.
வலையில விட்டா
ஆஹா, விட்டுரு, ஓடிவிடும். உடச்சி எடுத்துரு. ஐயோ, வலையோட சேர்த்து முடிச்சு உடையா, வலையோட சேர்த்து உடச்சிட்டு வெளியில எடுத்து கொடு.
பழி வாங்குறியா? முடியல வர்ற.
மேலே ஃபஸ்ட்டு மேலே தூக்கி அப்புறம் கீழே எடுத்து
பெருசா பெரிய கழுத்தே சின்னதா?
இன்னொன்று எங்கேயும் இழுக்கிற மாதிரி தெரியுதுடா.
அதோட சோடி இருக்கும் பாரு.
ஓடியா
ம்,
ஏப்பா
தள்ளிட்டான்.
பையில போட்டுக்க, பையில போட்டுக்க.
பரவாயில்ல, தண்ணியில் இறங்குனதுக்கு நல்ல சைஸான கழுத்தி தான். தொடைய போட்டுற போது.
உள்ள அடிச்சாச்சு.
அதான் முள்ள உடச்சிட்டானே.
இன்னும் எங்கே வாங்குது நீ அதே பாரு.
கல் தண்ணியிலே ஐயோ, இந்த போய் கல் கிடையாது.
ஓ,
கையாட்டானே அங்கேயே வீசுறான்னா இங்கே மந்திரம் எட்டி வச்சு
காற்றுல விட வந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எடுத்து வர மாதிரி தெரியுதே. மீன் இருக்கா பாரு,
மீன் இருக்கிறத பார்க்குறாரு. இன்னும் ஆளை தள்ளுது. என்ன விளையாட்டு கட்சி
மீன் இருக்கியா பாரியா. ஓடி போனா தூக்குனா
ஒன்றா ஓட்ட விட்றேன். வாழையே ஃபஸ்ட்டு மேலே ஏற்றணும், அதை நினைக்க மாட்டேன். மீன் பிடிக்கும்.
வலையை பொறுமையாக எடுத்துக்கலாம். எடுத்து விடாதா, இங்கே விடாத கட்டக்குள்ள அணிஞ்சிடான்.
தூக்கு வேலையா இல்லை, இசுவு நிற்க முடியல. எரும மாடே
ஒரு காலை எதுக்கு இதில் முட்டு கொடுத்துக்கு?
வலையை தான் இழுத்து பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
நீ தானே வீசுனா குழம்பு தண்ணி, குழம்புலாம் தண்ணி வருதுன்னு வீசுன.
நான் அதான் கழிச்சு மாட்டிட்டு
இதில் போட்டிருக்கேன் அவங்க, இதில் போட்டிருக்கலாம். எழுதி பிடிக்கலாம் அப்புறம்.
இல்லை போட்டு.